வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்னையில் இன்று உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் 5.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்க வாய்ப்பு. சீனாவைப் போல் தமிழகத்தில் தொழில் புரட்சி ஏற்படுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சி. தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ். அழகிரி பாராட்டு. சென்னை பூந்தமல்லி பகுதியில் 500 கோடி ரூபாய் செலவில் நவீன திரைப்பட நகரம். திரையுலகினர் நடத்திய கலைஞர் 100 விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் இன்று முதல் விநியோகம். வரும் வெள்ளிக்கிழமையும் நியாய விலைக் கடைகள் இயங்கும் என அரசு அறிவிப்பு. பல மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை. ஆதித்யா L1 விண்கலம் வெற்றிகரமாக லெக்ராஞ்சியன் புள்ளியில் நிலைநிறுத்தம். இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் மோடி பாராட்டு. மாலத்தீவு அருகே கடலுக்கு அடியில் திடீர் நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 5.4 பதிவானதாக தகவல். இனி விரிவான செய்திகள். சென்னையில் இன்று உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தொடங்குகிறது. தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்திட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இலக்கு நிர்ணயித்துள்ளார். இதனை செயல்படுத்தும் வகையில் உலகளவில் முதலீட்டாளர்களையும் ஈர்க்கும் வகையில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மைய வளாகத்தில் 2 நாட்கள் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றுகிறார். சென்னையில் இன்று தொடங்கும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். 35 நாடுகளைச் சேர்ந்த 450க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பிரதிநிதிகள் உட்பட 30,000த்திற்கும் மேற்பட்டோர் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்கின்றனர். இதன் மூலம் நூற்றுக்கணக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு 5.5 லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்க்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. உலகின் முன்னணி மின் வாகன தயாரிப்பு நிறுவனமான வின்பாஸ்ட் நிறுவனம் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதை உறுதி செய்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அனைவரது எதிர்பார்ப்புகளையும் விஞ்சி 16,000 கோடி ரூபாய் மதிப்பில் தூத்துக்குடியில் EV car மற்றும் மின்கலன் உற்பத்தி தொழிற்சாலையை வின்பாஸ்ட் நிறுவனம் அமைக்க உள்ளதாக முதலமைச்சர் தமது டுவிட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். இது தென் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியில் ஒரு பெரும் பாய்ச்சல் என்றும் 2024இல் இன்னும் இதுபோன்ற பல வியத்தகு சாதனை அறிவிப்புகளை தொடர்ந்து எதிர்பார்த்திருங்கள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் 31,000 கோடி ரூபாய் முதலீடுகளை செய்ய உள்ளதாகவும் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் உலக முதலீட்டாளர் மாநாட்டின்போது தமிழ்நாடு அரசோடு கையெழுத்து ஆக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பசுமை பொருளாதாரத்திலும் தரவு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு மேம்பாட்டிலும் இந்த முதலீடுகள் செய்யப்பட உள்ளதாக சிங்கப்பூர் தூதரகம் குறிப்பிட்டுள்ளது. சீனாவைப் போல் தமிழகத்தில் தொழில் புரட்சியை ஏற்படுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சிப்பதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ். அழகிரி தெரிவித்துள்ளார்.
சீனாவில் எப்படி ஒரு மாபெரும் தொழிற்புரட்சி ஏற்பட்டதோ அதே போன்ற ஒரு தொழிற்புரட்சியை தமிழகத்தில் உருவாக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி சென்னையில் நாளை அரசியல் கட்சித் தலைவர்களுடன் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ஆலோசனை நடத்தவுள்ளார். பின்னர் மாவட்ட ஆட்சியர்கள், டிஜிபி உள்ளிட்டோரிடமும் மாநில தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூவுடனும் ஆலோசனை நடத்தும் ராஜீவ்குமார் வருகின்ற 9ஆம் தேதி தலைமை செயலாளருடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். அப்போது நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள், வாக்குப்பதிவு இயந்திரங்களின் எண்ணிக்கை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்படவுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் இன்று முதல் விநியோகிக்கப்படுகின்றன. பொங்கல் பண்டிகையொட்டி சிறப்பு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு மற்றும் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தார். இதனை பெறுவதற்கு இன்று முதல் டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் தேதியில் பொதுமக்கள் நியாய விலைக் கடைகளுக்கு சென்று பொங்கல் சிறப்பு தொகுப்பை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி வருகின்ற வாரம் வெள்ளிக்கிழமையும் ரேஷன் கடைகள் இயங்கும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் MBA, MCA படிப்புகளில் சேருவதற்கு டான்செட் தேர்வு வரும் மார்ச் 9ஆம் தேதியும், அரசு கல்லூரிகளில் ME, MTech முதுநிலை பொறியியல் படிப்புகளுக்கான சீட்டா தேர்வு மார்ச் 10ஆம் தேதியும் நடைபெறவுள்ளது. இதற்கான டான்செட் இணையதளத்தில் 10ஆம் தேதி முதல் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. குரூப் 2 தேர்வுகளுக்கான திருத்தப்பட்ட புதிய காலி பணியிடங்கள் குறித்த விவரங்களை TNPSC வெளியிட்டுள்ளது. காவல்துறை, கூட்டுறவுத்துறை, தொழிலாளர் நலத்துறை உள்ளிட்ட 8 வகையான பணிகளில் புதிய காலி பணியிடங்கள் குறித்த விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி குரூப் 2 பிரிவில் 55, குரூப் 2A பிரிவில் 987 என மொத்தம் 1042 புதிய காலி பணியிடங்கள் உள்ளதாக TNPSC அறிவித்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டை ஒட்டி திரைத்துறையில் அவரது பங்களிப்பை போற்றும் வகையில் தமிழ் திரையுலகினர் தரப்பில் கலைஞர் 100 விழா சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின், நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட தமிழ் திரையுலகைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய நடிகர் கமல்ஹாசன், அரசியலில் இருக்கும்போதும் சினிமாவை காப்பாற்றியவர்தான் கருணாநிதி என புகழாரம் சூட்டினார். நடிகர் ரஜினிகாந்த் பேசும்போது, கருணாநிதி அரசியலுக்கு செல்லாமல் சினிமாவில் இருந்திருந்தால் எத்தனையோ சிவாஜி, எம்ஜிஆரை உருவாக்கி இருப்பார் என்று தெரிவித்தார். பின்னர் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கமல்ஹாசனின் கோரிக்கையேற்று சென்னை பூந்தமல்லி பகுதியில் 500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 140 ஏக்கர் பரப்பளவில் நவீன திரைப்பட நகரம் அமைக்கப்படும் என்று கூறினார். கலைஞர் 100 விழா குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், 65 ஆண்டு காலம் அவர் பயணித்த துறையிலிருந்து திரண்டு வந்து போற்றிய திரை உலகத்தினருக்கு நன்றி என குறிப்பிட்டுள்ளார். தம் படைப்புகளில் எல்லாம் அரசியலை நுழைத்து சமூக இழிவுகளை சாடிய அசலான கலைஞருக்கு திரைத்துறையினர் விழா எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தலைவர் என்பதை தாண்டி கலைஞர் என்பதை அடையாளமாக கருதியதாகவும், கலைக்கும் கலைஞருக்கும் மரணமில்லை என்றும் பதிவிட்டுள்ளார்.
நாமக்கல் முல்லை நகரில் உள்ள அரசு ஒப்பந்ததாரர் சத்தியமூர்த்தி வீடு மற்றும் அலுவலகத்தில் கடந்த 5 நாட்களாக வருமான வரித்துறையினர் தொடர் சோதனை நடத்தி வருகின்றனர். வரி ஏய்ப்பு புகாரின் பேரில் 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை நடத்தி வந்த நிலையில் நேற்று இரவு 9 மணியுடன் சோதனை நிறைவடைந்தது. இதில் கணக்கில் வராத ஏராளமான சொத்து ஆவணங்களை வருமான வரித்துறை அதிகாரிகள் எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த கட்டுமான நிறுவனத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை நடத்தி ஆவணங்களை எடுத்துச் சென்றது குறிப்பிடத்தக்கது. கோவை வஉசி பூங்காவுக்கு உரிமம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் அங்கிருந்த பாம்புகள் சிறுவாணி வனப்பகுதியில் கொண்டுவிடப்பட்டன. போதிய இடவசதி இல்லை என கூறி கோவை வஉசி பூங்காவுக்கான உரிமத்தை மத்திய வன பாதுகாப்பு ஆணையம் ரத்து செய்தது. இதையடுத்து அங்கிருந்த மரநாய், குரங்கு, பாம்பு, முதலை உள்ளிட்ட உயிரினங்கள் வண்டலூர் மற்றும் வேலூர் உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டன. தற்போது பூங்காவில் இருந்த நாகப்பாம்பு உள்ளிட்ட 18 பாம்புகள் பெட்டிக்குள் அடைத்து சிறுவாணி வனப்பகுதியில் கொண்டுவிடப்பட்டன. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் மக்களை தாக்கிய சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். பந்தல்குடி, கொளப்பள்ளி பகுதிகளில் 5 பேரை தாக்கிய சிறுத்தையை சென்சார் கருவிகளை கொண்டு வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். சிறுத்தையின் கால் தடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அதனை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறுத்தையை பிடிக்க 6 இடங்களில் கூண்டு வைத்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். திருப்பூர் அருகே கணவரை தாக்கி கொலை செய்த விவகாரத்தில் மனைவி உட்பட 5 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. JP நகரை சேர்ந்த ராஜகாளீஸ்வரன் என்பவர் கடந்த 2020ஆம் ஆண்டு அவரது மனைவி மற்றும் மனைவியின் உறவினர்கள் தாக்கியதில் உயிரிழந்தார். இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் அவரது மனைவி ஜனனி, ஜனனியின் தாயார் ஜோதி மற்றும் அவரது சகோதரர்கள் பிரசாத், மணிகண்டன், மணிபாரத் ஆகியோருக்கு ஆயுள் தண்டனையும் 2000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. அங்கு மாலை நேரத்தில் பனிமூட்டம் சூழ்ந்து காணப்பட்ட நிலையில் இரவில் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. குறிப்பாக அப்சர்வேட்டரி, ஏரி சாலை, மூஞ்சிக்கல், ஆனந்தகிரி, அண்ணாநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் சாரல் மழையும் பெய்தது. மழை தொடர்வதால் மலைப்பகுதி முழுவதும் கடும் குளிரும் நிலவி வருகின்றது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் 13 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சூரியனை ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ அனுப்பிய ஆதித்யா L1 விண்கலம் வெற்றிகரமாக லெக்ராஞ்சியன் புள்ளியில் நிலைநிறுத்தப்பட்டது. விண்ணில் 125 நாட்கள் 15 லட்சம் கிலோமீட்டர் பயணித்து ஹாலோ ஆர்பிட் எனப்படும் ஒளிவட்ட பாதைக்குள் நுழைந்த ஆதித்யா L1 செங்குத்தான சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. இதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தை தொடர்ந்து இஸ்ரோவும் சாதனை படைத்துள்ளது. ஆதித்யா L1 விண்கலம் இலக்கை அடைந்திருப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார்.
திருப்பூரில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருந்த பொதுக்கூட்டம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் வருகின்ற 19ஆம் தேதி பாஜக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெறும் என்றும் அதில் பிரதமர் மோடி பங்கேற்பார் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இம்மாத இறுதி அல்லது பிப்ரவரி முதல் வாரத்தில் பாஜக பொதுக்கூட்டம் நடைபெறும் என்றும் அதில் பிரதமர் மோடி கலந்து கொள்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியின் தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க பிரதமர் மோடிக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அழைப்பு விடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிக்கான பிரச்சார ஊர்தி பயணத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் உதயநிதி, கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி தொடக்க விழாவில் பங்கேற்க பிரதமர் மோடி வருவதாக தெரிவித்துள்ளதாக கூறினார்.
பிரதமர் வந்து வரேன்னு தான் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வருவார் நம்புகிறோம். அழைப்புதல் கொடுத்துருக்குறோம். முதலமைச்சர் வந்து ஒரு அழைப்புதல் ஒரு மடல் கொடுத்துருந்தாங்க, அதையும் அவர்கிட்ட கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. வருவார் நம்புகிறேன்.
கடந்த 3 ஆண்டுகளில் சுகாதாரத்துறை சார்பில் நிதி கேட்கும் போதெல்லாம் தாமதமில்லாமல் மத்திய அரசு தருவது மகிழ்ச்சியை தருகிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
ஒன்றிய அமைச்சர்களிடத்தில் கேட்கிற போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கேட்கிற சமயங்களில் எல்லாம் இந்த இந்திய மருத்துவம் ஒரு கடந்த 3 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு வைக்கிற கோரிக்கைக்கு கொஞ்சமும் கூட ஒரு தாமதம் இல்லாமல் நிதி ஆதாரத்தை தந்து கொண்டிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று.
சென்னை அடையாற்றில் தமிழருவி மணியன், கவிஞர் வாசுகி ஆகியோர் எழுதிய நூல்கள் வெளியீட்டு விழா நடைபெற்றது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், ஜார்க்கண்ட் ஆளுநர் CP Radhakrishnan உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பின்பு பேசிய அண்ணாமலை, காமராஜர் சமூக நீதியை சப்தமில்லாமல் செய்ததாக கூறினார்.
எல்லாருமே சமூக நீதியை பத்தி பேசுறாங்க. சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி என்பதுதான் வாய்கிலேயே பேசக்கூடிய தமிழகத்துல வார்த்தையா இருக்கு. ஆனா காமராஜர் ஐயா ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சராக பரமேஸ்வரன் ஐயாவை கொண்டு வந்து உட்கார வைக்கிறார். பட்டியல் சகோதரர் அவர் கக்கன் ஐயாவை கொண்டு வந்து காவல்துறை அமைச்சராக காமராஜர் ஐயா கொண்டு வரார். சோ ஒன்றொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இலக்கணம். சமூக நீதி என்று சொல்லக்கூடிய திமுக அரசுல பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அமைச்சர்களாக ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ஸ் கட்ட கடைசியாக நேம் சேக்குக்கு ஒரு போர்ட்போலியோ கொடுத்துட்டு சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி என்று பேசக்கூடிய காலகட்டத்தில் சத்தமே இல்லாம அந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்காக அரசியல் சாசனமே அவங்க கையில கொடுத்து காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி இருக்கு.
புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியம் ஆந்திராவின் கோதாவரி கரையோரம் அமைந்துள்ளது. அங்கு ஆண்டுதோறும் மக்கள் திருவிழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்படும். அதன்படி இந்த ஆண்டிற்கான திருவிழாவை புதுச்சேரிக்கான டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் தொடங்கி வைத்தார். இந்த கலை நிகழ்ச்சிகளை ஏராளமான மக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.
சென்னை தியாகராய நகரில் உள்ள திருப்பதி தேவஸ்தான கோவிலில் தமிழ்நாடு ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சேஸ்திர டிரஸ்ட் சார்பில் அயோத்திக்கு வாருங்கள் பாடல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த வீடியோ பாடலை வேல்ஸ் பல்கலை வேந்தர் ஐசரி கணேஷ் வெளியிட, ஹிந்தி வீடியோ பாடலை அபய்குமார் ஜெயின் ஸ்ரீமால் வெளியிட்டார். இந்த பாடலை TS Ranganathan இசையமைத்து பாடியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் சின்மயா மிஷன் தலைவர் சுவாமி மித்ரானந்தா, தமிழ்நாடு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தலைவர் சேகர் ரெட்டி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அயோத்தியில் ராமர் கோவில் குடமுழுக்கு வருகின்ற 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக அகில பாரத இந்து மகாசபா சார்பில் 8 திருக்குடைகள் திருவள்ளூர் மாவட்டம் வடமதுரை பகுதியிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டன. சென்னை பட்டாளம் வரை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும் 8 குடைகளும் அதன் பின்னர் அயோத்திக்கு ரயில் மூலம் கொண்டு செல்லப்படும். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக குஜராத் மாநிலம் வதோதராவில் 108 அடி நீள அகர்பத்தி தயாரித்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. 4 மாதங்களாக தயாரிக்கப்பட்ட இந்த அகர்பத்தியில் 3000 கிலோ பசுஞ்சாணம், 91 கிலோ நெய் உட்பட ஹோமத்திற்கு பயன்படுத்தப்படும் பல்வேறு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அகர்பத்தியின் நறுமணம் சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்திற்கு மணம் பரப்பும் என்றும் தொடர்ச்சியாக 45 நாட்கள் எரியக்கூடியது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கண்டெய்னர் லாரி மூலம் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. செல்லும் வழியில் அகர்பத்தியை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். மாலத்தீவு அருகே அரபிக்கடலில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மாலத்தீவிலிருந்து மேற்கு பகுதியில் 896 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் அது ரிக்டர் அளவில் 5.4 பதிவானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னையில் இன்று உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் 5.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்க வாய்ப்பு. சீனாவைப் போல் தமிழகத்தில் தொழில் புரட்சி ஏற்படுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சி. தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி பாராட்டு. சென்னை பூந்தமல்லி பகுதியில் 500 கோடி ரூபாய் செலவில் நவீன திரைப்பட நகரம். திரையுலகினர் நடத்திய கலைஞர் 100 விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் இன்று முதல் விநியோகம். வரும் வெள்ளிக்கிழமையும் நியாய விலைக் கடைகள் இயங்கும் என அரசு அறிவிப்பு. பல மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை. ஆதித்யா L1 விண்கலம் வெற்றிகரமாக லெக்ராஞ்சியன் புள்ளியில் நிலைநிறுத்தம். இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் மோடி பாராட்டு. மாலத்தீவு அருகே கடலுக்கு அடியில் திடீர் நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 5.4 பதிவானதாக தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.